Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 5.2ல ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் புள்ளிகள் வரிசைப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டால் அது ஒரு சாய் சதுரத்தை அமைக்குமா என ஆராய்க. அதாவது தந்திருக்கக்கூடிய புள்ளிகள் சாய் சதுரத்தை அமைக்குமா, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இதுதான் சாய் சதுரம். இந்த புள்ளிக்கு ஏன்னு நேம் கொடுக்கலாம். அடுத்து இதுக்கு பி, இது சி, இது டி. ஓகே, சாய் சதுரத்துக்கு மொத்தமா 4 பக்கங்கள் இருக்கும். இந்த 4 பக்கமும் சமமா தான் இருக்கும். சரிங்களா? அப்ப நம்ம ஏபியோட தொலைவு கண்டுபிடிக்கணும், பிசியோட தொலைவு கண்டுபிடிக்கணும், சிடியோட தொலைவு கண்டுபிடிக்கணும், கடைசியா டிஏவோட தொலைவு கண்டுபிடிக்கணும். இப்படி கண்டுபிடிக்கும் போது மொத்தமா 4 மதிப்பு கிடைக்கும். சாய் சதுரத்தோட 4 பக்கங்கள் சமம். அப்ப அந்த 4 மதிப்புமே சமமா தான் வரணும். சரிங்களா? பாருங்க, முதல்ல ஏபி கண்டுபிடிக்கணும், அடுத்து பிசி, அடுத்து சிடி, லாஸ்ட் டிஏ. இந்த 4 மதிப்பும் சமமா வரணும். இப்போ ஏபியோட தொலைவை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஏ புள்ளியையும் பி புள்ளியையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். தொலைவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். ஓகே, ஏ பியோட தொலைவு தான் கண்டுபிடிக்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி இருக்கக்கூடியது x1, அடுத்து இருக்கக்கூடியது y1. ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி இருக்கக்கூடியது x2, அடுத்து இருக்கக்கூடியது y2. மதிப்பை பிரதியிடுங்க. ஃபர்ஸ்ட் x2, x2ஓட மதிப்பு 7. இனி ஃபார்முலாயில மைனஸ், அப்புறம் x1, x1ஓட மதிப்பு 3. அடுத்து ஹோல் ஸ்கொயர், ஃபார்முலாயில பிளஸ். இனி y2, y2ஓட மதிப்பு 6, நடுவில் மைனஸ். y1, y1ஓட மதிப்பு -2. இந்த மைனஸும் இந்த மைனஸும் பிளஸ் ஆயிடும். அடுத்து 2 எடுத்து எழுதிருங்க. அப்புறம் ஹோல் ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் 7ல இருந்து 3 கழிச்சா 4, 4 ஸ்கொயர் பண்ணா 16, கூட்டல் 6ஐயும் 2ஐயும் கூட்டினா 8, 8 ஸ்கொயர் பண்ணா 64ன்னு கிடைக்கும். இனி இதை கூட்டுங்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2ஐயும் கூட்டுனா 80ன்னு கிடைக்கும். இப்போ 80 பிரிச்சு எழுதிக்க போறோம். சரிங்களா? பாருங்க, டா ஃபார்மெட்ல சால்வ் பண்ணலாம். 0 ரெட்டை எண், அப்ப ரெண்டா வாய்ப்பாடு போகும். 8ல 2 4 வாட்டி இருக்கும். 4 2 8, லாஸ்ட் இருக்கக்கூடிய 0 அப்படியே எழுதிக்கலாம். திரும்பவும் ரெண்டா வாய்ப்பாடு, ஈ 2 4, அடுத்து அந்த 0 எழுதிருங்க. திரும்பவும் ரெண்டா வாய்ப்பாடு, ஓ 2 2, அடுத்து அந்த 0, அடுத்து ரெண்டா வாய்ப்பாடு, ஐ 2 10. இனி 5 ஐந்தாம் வாய்ப்பாடுல மட்டும்தான் வரும். ஓர் 5 5, 1 வாரது வரைக்கும் நீங்க சால்வ் பண்ணணும். இப்போ 80க்கு பதில் இங்க சைடில் உள்ளதை எழுதிக்கலாம். மொத்தமா இதுல 4 2 இருக்கு, எழுதிக்கலாம். 2 இன்டூ 2 இன்டூ 2 இன்டூ 2, நடுவில் பெருக்கல் தான் போடணும். அடுத்து இந்த 5 லாஸ்ட் இருக்கக்கூடிய 1 நீங்க எழுதிக்காண்டா. சரிங்களா? இப்ப பாருங்க, ரூட்டுக்குள்ள 2 2 வாட்டி இருக்கு. ஒரு 2 வெளியே எடுத்துருங்க, பெருக்கல். அடுத்ததும் 2 2 வாட்டி இருக்கு, ஒரு 2 வெளியே எடுக்கலாம். இனி 5 ஒரு வாட்டி தான் இருக்கு, அது ரூட்டுக்குள்ளே இருக்கும். பெருக்குங்க, 2 2 பெருக்குனா 4, அப்புறம் ரூட் 5. இதுதான் ஏபியோட தொலைவு.
இனி BC யோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். இங்க B புள்ளியையும் C புள்ளியையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். கமாக்க முன்னாடி உள்ளது x1, அடுத்து உள்ளது y1. அப்புறம் ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது x2, அடுத்து இருக்கக்கூடியது y2. இங்க BC யோட தொலைவு தான் கண்டுபிடிக்க போறோம். ஃபார்முலால பிரதியிடலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் முதல் x2, x2 ஓட மதிப்பு -1, அடுத்து ஃபார்முலால மைனஸ், அதுக்கு அடுத்து x1, x1 ஓட மதிப்பு 7, இனி ஹோல் ஸ்கொயர் நடுவுல பிளஸ். அப்புறம் y2, y2 ஓட மதிப்பு 2, நடுவுல மைனஸ். இனி y1, y1 ஓட மதிப்பு 6, அடுத்து ஹோல் ஸ்கொயர். இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்க ரெண்டுமே மைனஸ், அப்ப மைனஸ் போட்டுட்டு கூட்டுங்க. 1ஐயும் 7ஐயும் கூட்டினா 8, இனி ஹோல் ஸ்கொயர் கூட்டல் ஒரு மைனஸ், அப்ப கழிங்க. 6ல இருந்து 2 கழிச்சா 4, பெரிய நம்பர் 6, அதோட குறியீடு மைனஸ், கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். இனி whole square is equal to square root of minus square பண்ண பிளஸ் ஆயிடும், 8 ஸ்கொயரோட மதிப்பு 64, கூட்டல் இங்கே மைனஸ் பிளஸ் ஆயிடும், 4 ஸ்கொயரோட மதிப்பு 16. இப்ப கூட்டுங்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டையும் கூட்டுனா 80ன்னு கிடைக்கும். நம்ம ரூட் 80 சுருக்கும் போது என்ன கிடைச்சி? 4 ரூட் 5. அப்ப அதுக்கு பதில் 4 ரூட் 5ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இதுதான் BC யோட தொலைவு. இப்ப நம்ம கண்டுபிடிச்ச ரெண்டு மதிப்பும் சேமா தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம CD யோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். இப்போ C புள்ளியையும் D புள்ளியையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். CD யோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது x1, அடுத்துள்ளது y1. ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி இருக்கக்கூடியது x2, அடுத்துள்ளது y2. பிரதியிடுங்க. முதல் x2, x2 ஓட மதிப்பு -5, ஃபார்முலால மைனஸ். அப்புறம் x1, x1 ஓட மதிப்பு -1. இப்போ இந்த மைனஸும் இந்த மைனஸும் பிளஸ் ஆயிடும். அடுத்து அந்த 1, இனி ஹோல் ஸ்கொயர் நடுவுல பிளஸ். அப்புறம் y2, y2 ஓட மதிப்பு -6, ஃபார்முலாயில மைனஸ். இனி y1, y1 ஓட மதிப்பு 2, அப்புறம் ஹோல் ஸ்கொயர். ஓகே, இனிமே ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒரு மைனஸ், அப்போ கழிங்க. 5லேருந்து 1 கழிச்சா 4, பெரிய நம்பர் 5, அதோட குறியீடு மைனஸ். அடுத்து ஹோல் ஸ்கொயர் கூட்டல், இங்க ரெண்டுமே மைனஸ், அப்போ மைனஸ் போட்டுட்டு கூட்டுங்க. 6ஐயும் 2ஐயும் கூட்டுனா 8 ஹோல் ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் மைனஸ் square பண்ணா பிளஸ் ஆயிடும், 4 ஸ்கொயரோட மதிப்பு 16, கூட்டல் மைனஸ் ஸ்கொயர் பண்ணா பிளஸ் ஆயிடும், 8 ஸ்கொயரோட மதிப்பு 64. இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டையும் கூட்டுனா 80ன்னு கிடைக்கும். ரூட் 80 எப்படி எழுதலாம்? 4 ரூட் 5ன்னு எழுதிக்கலாம். இது சிடியோட தொலைவு. இதுக்கடுத்து டிஏவோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். அந்த ரெண்டு புள்ளியையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். கமாக்க முன்னாடி உள்ளது x1, அடுத்துள்ளது y1. கமாக்க முன்னாடி உள்ளது x2, அடுத்துள்ளது y2.
ஓகே, இப்போ DA இதோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் முதல்ல x2, x2ஓட மதிப்பு 3, ஃபார்முலாயில மைனஸ். அப்புறம் x1 இதோட மதிப்பு மைனஸ் 5, இந்த மைனஸும் இந்த மைனஸும் பிளஸ் ஆயிடும். அடுத்து இந்த 5, அப்புறம் ஹோல் ஸ்கொயர் நடுவில் பிளஸ். இனி y2, y2ஓட மதிப்பு மைனஸ் 2, ஃபார்முலாயில மைனஸ். இதுக்கு அடுத்து y1, y1ஓட மதிப்பு மைனஸ் 6, இந்த மைனஸும் இந்த மைனஸும் பிளஸ் ஆயிடும். அடுத்து 6 ஹோல் ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3ஐயும் 5ஐயும் கூட்டினா 8, 8 ஸ்கொயர் பண்ணா 64 கூட்டல். இனி ஒரு மைனஸ், அப்ப கழிக்கணும். 6ல இருந்து 2 கழிச்சா 4, பெரிய நம்பர் 6 தானே, அதோட குறியீடு பிளஸ், பிளஸ்னா முன்னாடி பிளஸ் குறியீடு போடாண்டா. இனி 4 ஸ்கொயர் பண்ணா 16ன்னு கிடைக்கும். இனி இதை கூட்டுங்க, கூட்டுனா 80ன்னு கிடைக்கும். ரூட் 80 எப்படி எழுதலாம்? 4 ரூட் 5. இதுதான் DAவோட தொலைவு. இங்க நம்ம கண்டுபிடிச்ச 4 மதிப்பும் சமமா தான் வந்திருக்கு. அப்ப எழுதிக்கலாம் AB சமம், தேர்ஃபோர் AB சமம் BC சமம் CD சமம் DA. 4 மதிப்பும் 4 ரூட் 5 தான் கிடைச்சிருக்கு. அப்போ அனைத்து பக்கங்களும் சமம். இங்க அனைத்து பக்கமும் சமம் அப்படின்னு வந்தனால ஃபைனலா எப்படி எடுத்து எழுதிருங்க, தேர்ஃபோர் தரப்பட்டுள்ள புள்ளிகள் சாய் சதுரத்தை அமைக்கும். ஓகேங்களா? செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இதுவும் போன சப்டிவிஷன் மாதிரி தான். முதல் ஏபியோட தொலைவு கண்டுபிடிக்கணும், அடுத்து பிசியோட தொலைவு, அப்புறம் சிடியோட தொலைவு, லாஸ்ட் டிஏவோட தொலைவு. இந்த 4 மதிப்பும் சமமா வரணும். இப்போ ஏபியோட தொலைவை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நான் ஏ புள்ளியையும் பி புள்ளியையும் எடுத்து எழுதியிருக்கேன். தொலைவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ ஏபி அதோட தொலைவு கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது x1, அடுத்துள்ளது y1. ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி இருக்கக்கூடியது x2, அடுத்து இருக்கக்கூடியது y2. மதிப்பை பிரதியிடுங்க. Square root of first x2, x2ஓட மதிப்பு 2, ஃபார்முலாயில மைனஸ். அடுத்து x1, x1ஓட மதிப்பு 1, அப்புறம் ஹோல் ஸ்கொயர் நடுவுல கூட்டல். இனி y2, y2ஓட மதிப்பு 1, நடுவுல மைனஸ். y1, y1ஓட மதிப்பு 1 தான், அடுத்து ஹோல் ஸ்கொயர். இனி இதை சுருக்கலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2ல இருந்து 1 கழிச்சா 1, அப்புறம் அந்த ஸ்கொயர். இனி 1ல இருந்து 1 கழிச்சா 0, 0வை ஸ்கொயர் பண்ணா 0 தான். அப்ப அதை எழுதிக்காண்டா. இப்ப இந்த ரூட்டும் இந்த ஸ்கொயர் என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். பாக்கி என்னது இருக்கு? 1 மட்டும் இருக்கு. இதுதான் ஏபி இதோட தொலைவு. அடுத்து பிசியோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். இப்ப நான் பி புள்ளியையும் சி புள்ளியையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். பிசி இதோட தொலைவு கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது x1, அடுத்து உள்ளது y1. ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது x2, அடுத்து இருக்கக்கூடியது y2. மதிப்பை ஃபார்முலாயில பிரதியிடுங்க. முதல் x2, x2ஓட மதிப்பு 2, ஃபார்முலாயில மைனஸ். அப்புறம் x1, x1ஓட மதிப்பு 2, அடுத்து ஹோல் ஸ்கொயர் நடுவுல கூட்டல். இனி y2, y2ஓட மதிப்பு 2, நடுவுல மைனஸ். y1, y1ஓட மதிப்பு 1, அடுத்து ஹோல் ஸ்கொயர்.
இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டுல இருந்து ரெண்டை கழிச்சா 0, ஜீரோவை ஸ்கொயர் பண்ணா 0 தான் கிடைக்கும். அப்புறம் ரெண்டுல இருந்து ஒன்னை கழிச்சா 1, அடுத்து அந்த ஸ்கொயர். இனி இந்த ரூட்டும் இந்த ஸ்கொயர் என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். பாக்கி 1 மட்டும் இருக்கும். இதுதான் பிசியோட தொலைவு. அடுத்து சிடி இதோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த புள்ளிகளை எடுத்து எழுதிக்கிட்டேன். சிடி இதோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். கமாக்கு முன்னாடி உள்ளது x1, அடுத்து உள்ளது y1. ரெண்டாவது புள்ளியில கமாக்கு முன்னாடி உள்ளது x2, அடுத்து இருக்கக்கூடியது y2. மதிப்பை பிரதியிடுங்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் முதல்ல x2, x2ஓட மதிப்பு 1, அடுத்து மைனஸ், அப்புறம் x1, x1ஓட மதிப்பு 2, இனி ஹோல் ஸ்கொயர், நடுவில் கூட்டல். அடுத்து y2, y2ஓட மதிப்பு 2, நடுவில் மைனஸ், y1ஓட மதிப்பு 2, அடுத்து ஹோல் ஸ்கொயர். இனி இதை சுருக்கலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒரு மைனஸ், அப்ப கழிங்க. ரெண்டுல இருந்து ஒன்ன கழிச்சா 1, கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். பெரிய எண் 2, அதோட குறியீடு மைனஸ், அப்புறம் ஹோல் ஸ்கொயர். இனி ரெண்டுல இருந்து ரெண்டை கழிச்சா 0, ஜீரோவை ஸ்கொயர் பண்ணா 0 தான். அடுத்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் மைனஸை ஸ்கொயர் பண்ணா பிளஸ் ஆயிடும். 1 ஸ்கொயரோட மதிப்பு 1 தான். இனி ரூட் ஒன்னோட மதிப்பு என்னது? 1 தான். சரிங்களா? இதுதான் சிடியோட தொலைவு. அடுத்து நம்ம டிஏ இதோட தொலைவு கண்டுபிடிப்போம். இங்க டி புள்ளியையும் ஏ புள்ளியையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி நம்ம டிஏவோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது x1, அடுத்து இருக்கக்கூடியது y1. ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி இருக்கிறது x2, அடுத்து இருக்கக்கூடியது y2. மதிப்பை பிரதியிடுங்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் முதல் x2, x2ஓட மதிப்பு 1, அடுத்து ஃபார்முலால மைனஸ், அப்புறம் x1, x1ஓட மதிப்பும் 1 தான். இனி ஹோல் ஸ்கொயர், நடுவுல கூட்டல். இங்க y2, y2ஓட மதிப்பும் 1 தான், நடுவுல மைனஸ், y1, y1ஓட மதிப்பு 2, இனி ஹோல் ஸ்கொயர். அப்புறவு ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்ல இருந்து ஒன்ன கழிச்சா 0, ஜீரோவை ஸ்கொயர் பண்ணா 0 தான். அப்ப அதை எழுதிக்காண்டாம். இனி ஒரு மைனஸ், அப்ப கழிங்க. ரெண்டுல இருந்து ஒன்ன கழிச்சா 1, பெரிய நம்பர் 2, அதோட குறியீடு மைனஸ், அடுத்து ஹோல் ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் மைனஸை ஸ்கொயர் பண்ணா பிளஸ் ஆயிடும், ஒன்னை ஸ்கொயர் பண்ணா ஒன்னுன்னு தான் கிடைக்கும். ரூட் ஒன்னோட மதிப்பும் 1 தான். இதுதான் டிஏவோட தொலைவு. இப்ப நம்ம 4 மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம். 4 மதிப்பும் சமமா தான் கிடைக்குது. எழுதிக்கலாம். தேர்ஃபோர் ஏபி சமம் பிசி சமம் சிடி சமம் டிஏ. 4 மதிப்பும் நம்மளுக்கு 1 தான் வந்து. அப்ப ஃபைனலா இப்படி எழுதிருங்க. இங்கு அனைத்து பக்கங்கள் சமம். சரிங்களா? அனைத்து பக்கங்கள் சமம் அப்படின்னு வந்தாலே தரப்பட்ட புள்ளிகள் சாய் சதுரத்தை அமைக்கும். இப்படி எழுதிருங்க. இவ்வளவு தான் இந்த சம்.